என்னங்க, உடனே உங்கள் கோபம் குறையணுமா? ஒரு சூப்பரான யோசனை சொல்கிறேன், கேளுங்க. என்னன்னா, கோவப்படுகிற நாம முதல்ல என்ன தவறு செய்கிறோம் தெரியுமா? நம்மளை ஒருத்தர் கோவப்படுத்தும் பொழுது அவங்கள ஏதாவது ஒரு வகையில் நாம் திருப்பி அவங்கள தண்டிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நமக்குள்ள கோபம் வருது. சரிங்களா? எதிர்வினையாக செயல்படுது. இப்போ இந்த கோபம் வராமல் இருக்க நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் கோபப்படுறதுனால நமக்கு ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு முதல்ல யோசிக்கணும். பார்த்துக்கங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னா, கோவப்படுறவங்க ஒரு பாட்டில் விஷத்தை வாங்கி குடிச்சிட்டு நம்மளை கோபப்படுத்தினவங்க செத்துருவாங்கன்னு நினச்சிட்ருக்கோம். புரியுதுங்களா? இன்னும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இந்த வடிவேலு காமெடியில் பார்த்தீங்க அப்படின்னா, ஜெயிலுக்குள்ளே வடிவேலு இருப்பார். அவங்க நண்பர்கள் வந்து, அண்ணே நாங்கள் என்னென்ன மீனெல்லாம் என்ன பண்ணோம் பார்த்தோம், ஆனால் கடல்லே இல்லைங்களாமா, ஜாமீன் கடல்லே இல்லையாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லும் பொழுது இந்த வடிவேல் என்ன பண்ணுவார், ஜெயிலுக்குள்ளேருந்து ரெண்டு கை அந்த கம்பி கேப் வழியாக உள் வெளியில் விட்டு ரெண்டு பேர் தலையும் பிடிச்சி டங்கு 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 டங்குன்னு மோதுவாருங்க. அப்படி மோதும் பொழுது அவங்களுக்குத்தான் காயப்படும் நினச்சி வேக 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 வேகமாக மோதுவார். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவர் மண்டதான் மோதி ரத்தம் வழியும். பிரியமானவர்களே, ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், கோபப்படுறதுனால எதிராளிக்கு பாதிப்பு வராது, கோவப்படுற நமக்கு தான் பாதிப்பு வரும். இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கோபப்படவே மாட்டீங்க. அதைத்தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷனுடைய கோபம் நீதியை நடப்பிக்க மாட்டாது. ஆமாங்க, தேவனுடைய நீதி என்ன? நாம ஆரோக்கியமாக வாழணும் என்பதுதான் தேவனுடைய நீதி. ஆனால் மனுஷனுடைய கோபம் அந்த நீதியவே ஒன்றுமில்லாமல் பண்ணிடுது. நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்குது, நம்ம ஆரோக்கியத்தை கெடுக்குது. நம்ம சரீரத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள், ராஜ உறுப்புகள், ஹார்ட்டு, நுரையீரல், கிட்னி, கல்லீரல், இதெல்லாம் மனுஷனுடைய கோபத்தினால கெட்டு போகுதுங்க. உடம்பு கெட்டு போகுது. அப்ப தேவனுடைய நீதி நாம ஆரோக்கியமா இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய நீதி.
ஆனால் மனுஷனுடைய கோபம் தேவனுடைய நீதியை செய்ய விடாம தடை பண்ணுது. இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்பேற்பட்ட வார்த்தைகளை சொல்லி நம்மளை கோபப்படுத்தினாலும், நம்மளை அடித்து கோபப்படுத்தினாலும் நமக்கு கோபம் வராதுங்க. ஏன்னா நாம் ரொம்ப முக்கியம் பார்த்துக்கங்க. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் பார்த்துக்கங்க. நமக்கு எந்த வகையிலும் பாதிப்பு வரக்கூடாது என்கிற எண்ணம் நமக்குள்ளே இருந்ததுன்னா நாம் கோபப்படவே மாட்டோம். இப்போ சொல்லுங்க, கோபப்படுவீங்களா? கோபப்பட மாட்டீங்க தானே? கோவப்படக்கூடாது. கோவப்பட்டால் என்ன ஞாபகத்துக்கு வரணும்? என் உடம்பு கெட்டு போயிடும், என் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என் தேவனுடைய நீதியை நானே கெடுத்துருவேன், அதனால் நான் கோவப்பட மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணுங்க, முடிவு பண்ணிருங்க. சரிங்களா? ஓகேவா? God bless you all my dear. God bless you.